Hello friends, welcome. இந்த வீடியோவில் நம்ம மட்டன் கிரேவி எப்பயுமே வந்து குக்கரில் செஞ்சு தான் பார்த்துருப்பீங்க. ஸோ இது குக்கர் இல்லாமல் பேச்சுலர்ஸ் குக்கிங்னு சொல்லலாம். எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லைங்களா? ஸோ ஒரு தம் வச்சு தம் ஸ்டைலில் ஒரு மட்டன் கிரேவி பண்ணுறதுங்கிறதே வந்து பார்க்குறக்கே ரொம்ப நம்ம ஒரு சாப்பிட்ட ஃபீலிங் கொடுக்குதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப அந்த காலத்து முறைப்படின்னு கூட வச்சுக்கலாம். நம்ம இப்போ அவசர சமையலில் வந்து எல்லாருமே வந்து குக்கரில் சமைச்சிட்டு போயிடுறோம். ஸோ கண்டிப்பாக வந்து டேஸ்ட் வந்து எப்போவுமே ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். ஸோ இதுக்கு வந்து தேவையான மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வர கொத்தமல்லி, சோம்பு, பட்டை, ஏலக்காய், பெப்பர். ஸோ இது எல்லாமே வந்துட்டு வறுத்துக்கோங்க. இல்லை வறுக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பச்சையாக கூட நீங்கள் ஃபைன் கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மட்டனை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, ரெண்டு சின்ன துண்டு பட்டை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். ஸோ மேலே வந்து ஒரு பிளேட் வச்சு அந்த தண்ணியில் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் வச்சுட்டு ஒரு கெட்டியான வெயிட் இருக்கு இல்லைங்களா? ஸோ எல்லார் வீட்லையுமே இந்த இடிக்கல் இருக்கும். ஸோ இதை வந்து மேலே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஹீட்லேயே வந்து அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மந்தி ஸ்டைல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த அதுலேயே வந்து இந்த வேப்பர்லேயே வந்து இந்த mutton வந்து நல்லா வெந்துடும். ஸோ இதுதான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து mutton ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே வெந்துச்சுன்னா ஒரு மாதிரி அரை வேக்காடு பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அதை நல்லா தட்டி அதுக்குள்ளே போட்டுருங்க. அதே மாதிரி ஒரு நாலு தக்காளி. ஸோ அந்த நாலு தக்காளி இது வந்து ஒரு ரெண்டு கிலோ மட்டனுக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம முன்னாடி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதையுமே வந்துட்டு நீங்கள் க்ரஷ் பண்ணி நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே போட்டு ஊற்றுனதுக்கப்புறம் திருப்பி இதே மாதிரி ப்ரொசீஜரில் மூடி வச்சுருங்க. ஸோ இது திரும்பி வந்து ஒரு கண்டிப்பாக நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறத விட டைம் வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் எடுத்துக்கும். ஆனால் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ பண்ண பண்ணவே அந்த வாசனையே வந்து ரொம்ப சா சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்லா வெந்ததுக்கப்புறம் mutton வந்து அமுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸில் வந்து வெந்துடும் அப்படிங்கிற ஸ்டேஜ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் இந்த பொடியை வந்து நல்லா உள்ளே போட்டு திரும்பி அதே மாதிரி தம் வச்சுருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அந்த பக்குவத்தில் நல்லாவே வந்து கிரேவி ஸ்டைலில் வந்துடும். ஸோ டோட்டலாக இந்த குக்கிங் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஸ்லோ ப்ரொசீஜர் தான். ஸோ உங்களுக்கு ஒரு சண்டே டைம் நல்லா ஒரு வில்லேஜ் ஃபீலிங்கில் நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப தண்ணி ஊற்றாமல் குக்கரில் வேக வைக்காமல் அந்த வேப்பர்லேயே வந்து அந்த mutton வந்து வெந்து ஒரு கிரேவி ஸ்டைல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம் mutton வேகும் போது. ஸோ இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இப்போ கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் தண்ணி மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே சுண்ட மாதிரி விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ இது நீங்கள் ரைஸ் கூடயோ இல்லை சப்பாத்தி கூடயோ சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிஸ்பிளே ஆகும். Thank you for வாட்சிங்.